Hi all, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து சட்டுன்னு காலை வேலையில் பிஸி ரொட்டீனில் எப்படி நம்ம வந்து க்ரீமியான காளான் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இல்பச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஜீரகம், பெருஞ்சீரகம், சோம்பு இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் முன்னாடியே கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இது 5 to 10 மினிட்ஸில் முடிஞ்சிடும். அந்த காளான் வேகிற நேரம் தான். கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இது வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி, ஜீரகத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி கூட போட்டுக்கலாம், இல்லாட்டினா காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, காஞ்ச அந்த மிளகாவோட அந்த தூள். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. அதுதான் இதோட ஃபுல் ஃப்ளேவரே. அதுக்கப்புறம் ஏழைகளின் முந்திரி பருப்புன்னு சொல்கிற இது பொட்டுக்கடலை, இது நீங்கள் முந்திரி பருப்பு போட்டால் வேறு லெவலில் இருக்கும். முந்திரி பருப்பு இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் உடச்சிக்கல்ல, அதாவது பொட்டுக்கல்லையே நல்லா தூள் பண்ணி பவுடர் ஆக்கி அதை பேஸ்ட் பண்ணி அதை இதில் சேர்க்கலாம். கொஞ்சம் உப்பு, இதெல்லாத்தையும் நல்லா போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்ச காளானை போட்டு நல்லா மூடிடுங்க. அது குக் பண்ணி முடிஞ்ச உடனடியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கினா சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இதை மறுநாள் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். எனக்கு டக்குன்னு காலி ஆகிடுச்சு. 2 தோசைக்கு உண்டானது தான் எனக்கே மீந்தது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.